இவளுக்கு வந்து கொழுப்பு நிறைய இருக்குது, அதனால இவளுக்கு அதிகமாக கொடுக்க சொல்லியிருக்காங்க ப்ரக்கோலி. சரியா?
ம்.
கொழுப்புக்கள் நிறைந்த காயத்ரியை வந்து ப்ரக்கோலி கொடுத்து சரி பண்ணுங்கன்னு. இப்படி வச்சதுக்கு நான் இங்கே வச்சதே கரெக்ட் தான். இங்கேயே வச்சு எண்ணெய் உள்ள ஊற்றிட்டீங்கன்னா அதே சூடாக இருக்கும்ல.
அதுவும் பண்ணலாம்.
சூப்பராக இருக்குல்ல சமையல் அப்படின்னா அப்படிம்பே, நல்லாவே இல்லை அப்படின்னா ஆமாங்க ஒரு மாதிரியே இருக்குதுங்க அப்படிம்ப. ஆடியன்ஸ்க்கு வந்து நீ எதையும் மறைக்காமல் சொல்லணும்.
ம்.
என் சமையல் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா நான் சோறாக்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டு நல்லா இருக்குன்னு தானே.
ம்.
சும்மா கை தவறி கீழே விழுந்து உழந்து உடஞ்சி போச்சு. ஆனால் இது பாருங்க, தரையில் இப்படி குப்பரா பாருங்க, இன்னொருக்க கூட போட்டு கட்டுறேன் பாருங்க. போட்டாச்சா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங், ஹாப்பி சண்டே. பாருங்க எப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கிறா பாருங்க.
மூஞ்சி தூக்கி வைக்காம.
என்ன பிரச்சனை?
இன்னைக்கு இன்னைக்கு சண்டே, ஞாயிற்றுக்கிழமை.
சண்டையா?
சண்டே ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா கறி மீன் எதோ எடுத்து சாப்பிடலான்னு பார்த்தா நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பூரா வெஜ்ஜாவே வாங்கி வச்சிருக்காரு.
ஆ ஆ
கீரை, பிரக்கோலி, என்ன பீரண்டை எல்லாம்.
ஆ பாருங்க, அதுக்குள்ள குட்டித்தாங்க வந்து நெளிஞ்சிட்டே இருக்கிறா. ம்
ஆமா, இன்னைக்கு காலையில இருந்து முடக்கடி பண்ணிட்டே இருக்கிறான்.
இந்த தும்மல் வர மாதிரி அப்படின்ட்டு இருக்கிற என்னன்னு பார்த்தா கோபமாமா, கோபம் வருது இவருக்கு.
கோவம். ஆமா ஆமா, பால் குடிக்கும் போது அப்படிதான் கோவப்படுறான்.
இப்பதான் கிரேப் வாட்டர் கொடுத்தீங்க, கொடுத்து படுக்க வச்சாச்சு.
ஆமா ஆமா
பாருங்க சோகமா இருக்கிறா, பூரா வெஜ்ஜா வாங்கி வச்சுட்டேன் நேத்து.
ஆமாங்க.
அது என்னமோ இது இல்லைங்க, அங்கே போனால் அந்த விவசாயி அவங்கெல்லாம் இந்த லோக்கலில் விவசாயம் பண்ணுறாங்களா, அவங்களாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து வைக்கிறாங்களா, பார்க்க பார்க்க வாங்கலான்னு ஆசையில் வாங்கிடுறது. அப்புறம் அப்படியே வீட்டில்
வீட்டுக்கு வந்துட்டு ஐயோ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையே அப்படிங்கிறாரு. அதுவும் 1 2 அளவா வாங்கியிருந்தா பரவாயில்ல.
நாலு எல்லாம் வாங்கி வச்சிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ரக்கோலியும் இன்னைக்கு செஞ்சே ஆகணும்.
ஆமா.
கீரையும் அதே மாதிரி ஒரு நாள் தாங்காது. பாருங்க என்னென்ன வாங்கி வச்சுன்னு காட்டுறேன் பாருங்க. சரிவா?
அதான் கடவுள் இன்னைக்குன்னு எங்களுக்கு ஒதுக்குனது இந்த வெஜ் தான்.
இன்னைக்கு பியூர் வச்சு சண்டே அன்னைக்கு.
சரி போங்க, என்ன பண்றது, சமைச்சு கொடுங்க.
சரி நான் போய் சமைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். சொல்லுங்க, இப்போ வந்து எத்தனை இப்போ எந்த மாதம் இந்த ஃபோன் ரிலீஸ் ஆகுது?
இப்போ ஜூன் 18 ப்ரீ புக் வரைக்கும் பண்ணால், ஆமாம், 18ஆம் தேதி வரைக்கும் பண்ணுறப்ப நம்ம 6 மந்த்துக்கு வாரண்டி டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணிக்கலாம், வாட்டரில் க்ளைம் பண்ணிக்கலாம்.
ஜூன் 18ஆம் தேதி வரைக்கும் ப்ரீ புக் பண்ணிக்கலாம். ஆ ஆ சரி.
நம்ம 23ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. ப்ரீ புக் பண்ணோம்னா temper, headphone, back case, Bluetooth, OTG கனெக்ட்னு 6 பொருள் ஃப்ரீயாக வரும்.
ம் ம் சரிங்க.
அது இல்லாமல் இதில் மாஸ்க் தரோம், இந்த டீ காஃபி ஊற்றுருவோம்ல, ஃப்ளாஸ்க்கு ஃப்ரீயாக வந்துடும்.
ஆ ஆ ஆமாங்க. ஆ சூப்பர் சூப்பருங்க.
இது 4000 மதிப்பில் இருக்கிற ஃப்ளாஸ்க்கு ஃப்ரீயாக வந்துடும்.
ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உண்மையிலேயே இந்த வீடியோ நான் இந்த வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக இந்த செல்லை வாங்குறதுக்கு வந்தேன். இதையும் ஒரு வீடியோ போட்டுவிட்றேன் ரெண்டு சேனல்லையும். பாருங்க, உண்மையிலேயே இது ஒட்டையவே இல்லைங்க. பாருங்க சூப்பராக இருக்கு டிஸ்பிளே. இங்கே பாருங்க, எங்கிருந்து போகிறோம் பாருங்க.
நான் போட்டு காட்டுறேன்.
இது ஐயோ பார்த்தீங்களா, ஒரு துளி ஒட்டையிலைங்க, சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் பேசிட்டு இருக்கிற மொபைல் வந்து 43,000 ரூபா விவோ. இந்த செல்லு 2 தடவை உடஞ்சி டிஸ்பிளே மாற்றிட்டேன். சும்மா கை தவறி கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. ஆனால் இது பாருங்க, தரையில் இப்படி குப்பரா பாருங்க, இன்னொருக்க கூட போட்டு கட்டுறேன் பாருங்க. போட்டாச்சா?
எத்தனை பேர் தீ போட்டாங்களோ, எத்தனை நிமிஷம் போட்டாங்களோ. ஏங்க டெமோ டெமோன்னு சொல்லி இந்த போனை சாவடிக்கிறாங்க. ஒட்டையவே இல்லைங்க ஒரு துளி கூட. பாருங்க சூப்பராக இருக்குங்க செல்லு, நல்லா வெயிட்லெஸ்ஸு. 28,000 ரூபா தான் இந்த மொபைலு. அது தண்ணியில் போட்டு ஊற வைக்கலாமாம்மா 2 மணி நேரம். குழம்புல ஓடு எங்கே வேணால் போட்டு நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதை வந்து நம்பி நம்ம வந்து உண்மையிலே ஃப்ரீயாக பண்ணலாம். ஏன்னா மக்களுக்கு இது வந்து உபயோகமாக இருக்கட்டும். நான் 2 செல்லு வாங்கி, OnePlus வாங்கி, விவோ வாங்கி கீழே போட்டு உடஞ்சி இதோட 2-3 வருஷம் டிஸ்பிளே மாற்றிட்டு, டிஸ்பிளே மாற்றுறதுக்கு வந்து 15,000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாயிலேருந்து 15,000 வரைக்கும் ஆகுது. ஆனால் இந்த செல்லு பாருங்கள், தண்ணியில் விழுந்தாலும் ஒன்றும் ஆகாது. சார்ஜும் வந்து பாருங்கள் 1.2 நாளாக அப்படியே இருக்குது. சார்ஜும் வந்து 20 நிமிஷம் ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துட்றாங்களாமா.
டிஸ்பிளே உடஞ்சாலும் 6 மாசத்துக்குள்ள ஃப்ரீயா மாத்தி கொடுத்துருவோம்.
டிஸ்பிளே உடஞ்சா, அப்படி சப்போஸ் உடஞ்சா கூட 6 மாதத்துக்குள்ளே உடஞ்சதுன்னா ஃப்ரீயாக.
ஃப்ரீயா.
ஏன் கேரண்டி கொடுக்குறாங்கன்னா உடையாது அப்படிங்கிற கேரண்டி. ஏன் தலைவர் உடையாதுங்கிறதுனால அப்படி சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
உடையாது, நல்லா இருக்கும், நம்பி வாங்கலாம் இந்த செல்லை. நாளைக்கு உங்களுக்கு இந்த வீடியோ டெமோ இந்த செல்லை வச்சு நான் உங்களுக்கு எல்லாம் செஞ்சு காட்டுறேன். இப்போ கீழே போட்டு காமிச்சிட்டேன், தண்ணியில் ஊற வச்சு காய்கறிட்டு காமிச்சு காய்கறிட்டு சர்ப்ரைஸை கொண்டு போய் காட்ட போகிற பாருங்க. கீழே போட்டு வீசி நாளைக்கு வீடியோ வரும் பாருங்கள். கண்டிப்பாக என்னென்ன ஆஃபர்னு அவர் சொல்லியிருப்பார். அவர் நம்பர் நான் வந்து ஷோ பண்ணுறேன், கடையும் ஃபோட்டோ எல்லாமே ஷோ பண்ணுறேன். நீங்கள் ப்ரீ புக் ஃபோன் பண்ணி ப்ரீ புக் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஆஃபர்லாம் இருக்குது.
உங்க சப்ஸ்கிரைப் வந்தாங்கன்னா 7 ஸ்டெப்பு வாட்ச் ஃப்ரீயா வரும்.
என்னுடைய சேனலில் சொல்லிட்டு வந்தீங்கன்னா வாட்ச் இந்த மாதிரி வாட்சுங்களா?
7 ஸ்டெப்பு வாட்ச் டெய்லி. ஆமா, ஆண்ட்ராய்டு வாட்ச், WhatsApp call, voice call.
இங்க பாருங்க, இந்த மாதிரி வாட்ச் ஃப்ரீ.
ஆமா, இந்த வாட்ச் ஸ்ட்ரிப்பா இருக்கு.
அப்படியே எங்க அப்பா நம்மளுக்காக பாருங்க,
7 ஸ்ட்ரிப்பு போட்டுக்கலாம். டெய்லி ஒரு ஸ்ட்ரிப்பு போட்டுக்கலாம். 7 ஸ்ட்ரிப்பஸ் இருக்கும்.
அது கலர் கலரா மாத்திக்கலாம்.
Colour colour Android watch, WhatsApp call, voice call எல்லாம் பேசிக்கலாம்.
பாத்துங்க. நம்ம Ela Gayu சேனல் பேர் சொல்லிட்டு வந்தீங்கன்னா அந்த பெருமாள் சரௌண்டிங்ல இருக்கிறீங்களா, அது எங்க இருந்தாலும் சரி, ஏமா ஃபோன் பண்ணி நீங்க புக் பண்ணாலும் சரி, ஏன் தலைவரே ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணிட்டு டோர் டெலிவரி வீட்டுக்கே வந்துடும்.
ஆமா, ஆன்லைன்ல டோர் டெலிவரி உண்டு.
நம்ம பேர் Ela Gayu பேர் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்ச் ஃப்ரீ. இது இந்த வீடியோவோட நிறைய வீடியோ வரும் பாருங்க.
அந்த ஆஃபரும் இல்லாம எல்லா ஆஃபர்ஸோட சேர்த்து வந்துடும்.
இந்த கடையில் என்னென்ன ரீச் இந்த என்ன சொல்றது லான்ச் ஆகுதோ அது எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் வரும் பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க இந்த கடைக்கு, லக்கி பேரடைஸ்க்கு support பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you friends.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், WW பார்த்துட்டு ப்ரொக்கோலி வந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்கேன். ஃபுல்லாக சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், க்ளீனாக சுத்தம் பண்ணியாச்சு. நீ அடுத்தது குமிட்டி கீரை சுத்தம் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு சமையல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஒரு வழியாக ரெடி பண்ணியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கீரை நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. கீரை கடையிலுக்கு இது வந்து பொரியலுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கீரை சுத்தமாக கழுவியாச்சு. பாருங்கள், கழுவுனது காட்டிட்டேன். அப்புறம் கழுவுன்னு சொல்லி கமெண்டில் திட்டக்கூடாது, பார்த்துக்குங்க. சுத்தமாக கழுவிட்டேன். இப்போ வந்து காயத்ரி வந்து நைட்டு ரவை தான் செஞ்சோம், கோதுமை ரவை சாப்பிட்றாங்க அமைதியை. அது கொஞ்சம் போட்டு வச்சுருவோம். இதில் கழுவி இதில் வந்து நம்ம ப்ரொக்கோலி செய்ய போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தொய்யரக்கீரை, குமுட்டி கீரையெல்லாம் போட்டிருக்கு, பண்ணரக்கீரையுமே போட்டிருக்கு. நீங்கள் வந்து இது சிறுகீரையில் கூட செய்யலாம். பார்த்தீங்கன்னா இப்போ இது போட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டு தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். அதில் அரை சொம்பு தான், இதாங்க பாருங்க, கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். அடுப்பை பற்ற வச்சு வேக விடணும், மூடி வச்சு வேக விடலாம். மூட இது வேறு பிரச்சனை, மூடக்கூடாதும்பிங்க. சரி ஓகே, மூடல, அப்படியே வேக விடலாம் இருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரசத்துக்கு வந்து 2 தக்காளி கொஞ்சம் புளி ஊற வச்சுட்டேன், அரிசி ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், சுண்டக்காய் இருக்குது, நேற்று வாங்கின பிரண்டை இருக்குது, நேற்று வாங்கினது எல்லாமே பாருங்கள். பனங்கிழங்கு, கடலக்காய், கொழுமிச்சங்காய் வாங்கினேன். பார்த்தீங்கன்னா இது சாமி கோயிலில் கொடுத்த தேங்காய் இன்றைக்கி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சாமி கோயிலில் கொடுத்த தேங்காய் பாருங்க எப்படி இருக்குது. வாழைப்பூவும் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே நேற்று கொண்டாந்தாங்க பொன்னாங்கண்ணி கீரை. இது என்ன கீரை பாருங்கள், என்ன கீரைன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதையும் வாங்கி வச்சுருக்கிறேன் பாருங்கள் நான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ தான் எண்ணெய் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு செக்கில் ஆட்டின எண்ணெய் போய் வாங்கிட்டு வந்தேன். கடலெண்ணெய், இது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் தான் வந்து இதுக்கு இப்போ கீரை கடையிலுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து காயத்ரிக்கு தான் தெரியாது எப்படி செய்கிறதுன்னு, எனக்கு கூட தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ப்ரொக்கோலி சமையல் கேட்டது நிறைய பேர் நிறைய ஐடியாக்கள் சொன்னீங்க. சரி, நம்ம மெத்தட்லேயே செஞ்சுருவோம், எதுக்கு புதுசாக ட்ரை பண்ணி பார்த்து நம்ம மெத்தட்லேயே பொரியல் ஒரு சில காய் வணக்கிற மாதிரி தாங்க வெங்காயம் தக்காளி போட்டு வணக்கம்னாங்க. நான் தக்காளியெல்லாம் எதுவும் போடல, வெறும் வெங்காயம், கருவேப்பிலை, மிளகா இதை மட்டும் தான் போட்டு செய்ய போகிறோம் ப்ரக்கோலி. இன்னைக்கு காலிஃப்ளவர் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி நான் செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, தண்ணி ஊற்றி வச்சாச்சு. கொஞ்சம் க்ரீன் இல்லாமல் கலர் மாறின மாதிரி இருக்குது. இதே எப்படி இருக்குதுங்க, பழுத்து போச்சு அதுக்குள்ளே. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். ப்ரக்கோலி எடுத்து போட்டுக்கலாம் நம்ம. அதுக்காக உப்பு பாருங்கள், உப்பு போடுறேன், பார்த்துட்டு அப்புறம் உப்பு போடலையான்னு கேட்கக்கூடாது. என்னைய கேட்குறாங்க உப்பு போடலையா போடலையான்னு. பாருங்கள், உப்பு போடுறேன், கொஞ்சமாக போட்டுக்கலாம் எதுக்குன்னு. கீரை வணங்கிடுச்சு. செய்கிறியா வந்து? எனக்கு தெரியாது கீரை, நீ தான் செய்யணும்.
ஒரு நிமிஷம் இருங்க. சரி, அவனுக்கு இது பண்ணிட்டு வந்துடுறேன்.
வணங்கிட்டு இருக்குது. லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் ட்ரை, அதுக்குள்ளே ட்ரை ஆகிடுச்சு. சிம்மில் வைக்காம விட்டு. சார், காலிஃப்ளவர் ஸ்மெல்லு தானே வருது.
ஆமாங்க,
கேட்டோன்னே ஆமான்ட்டா, வருதா இல்லையானே தெரியல.
வருதுங்க. வந்தங்காட்டிலும் சொல்லுவாங்க, இல்லாட்டியும் தெரியலன்னு சொல்ல மாட்டாங்களா?
நீ எதை கேட்டாலும் ஆமாம்ப. ஆ, சூப்பராக இருக்குல்ல சமையல் அப்படின்னா அப்படிம்ப, நல்லாவே இல்லை அப்படின்னா ஆமாங்க ஒரு மாதிரியே இருக்குதுங்க அப்படிம்ப.
ம்.
ஆ,
உங்கள்கிட்டலாம் மனுஷன் பேசுவானா?
ஆடியன்ஸ்க்கு வந்து நீ எதையும் மறைக்காமல் சொல்லணும்.
ம்
என் சமையல் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா நான் சோறாக்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டு நல்லா இருக்குன்னு தானே பொய் சொல்லிட்டு தெரியுது.
ம் அப்படியெல்லாம் இல்லை, நல்லா இருக்கிறனால தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்.
ஆ, உண்மையிலே நல்லா இருக்குதா?
நிஜமாக தான்.
நம்புற மாதிரி இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
வேணா அவங்க சப்ஸ்கிரைபர் எல்லாரும் வந்து ஒரு நாள் இவரோட சமையல் சாப்பிட்டு பாருங்க.
நல்லா நல்லா தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சமைச்சா நல்லா தான் இருக்கும்.
பாப்பா நானும்
இன்னைக்கு வந்து பியூர் வச்சு பாருங்க. கீரை கடையில் வந்து அது சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பாக. என்னன்னு சொல்லியிருப்பா சப்ஸ்கிரைபருக்கு.
அதாவது கீரையை ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி 2 பச்சை மிளகா போட்டு வேக வச்சுட்டு இருத்து வச்சிட்டிங்க.
அது சொல்லியாச்சு. மற்ற அடுத்தது என்ன பண்ணுற?
அடுத்து வந்து வடை சட்டியில் ஆமாங்க, கொஞ்சமாக இதுக்கு மட்டும்தான் தக்காளி வதங்குறதுக்கு.
ஃபஸ்ட்டு கல்லெண்ணெயை ஊற்றிக்கிற. சரி, இங்கே பாருங்க, ஒரு துளியூண்டு தான் ஊற்றிக்கிற பாருங்க.
ம்
ஃபஸ்ட்டு வந்து அதான் பார்த்துருப்பீங்க, வெறும் கீரையுமே 12 பச்சை மிளகா போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு.
ம்
இப்போ இது சட்டி சூடானோடனே சீரகம், கடுகெல்லாம் இல்லை, சீரகம் போட்டு ஒரு தக்காளி,
ஜீரகம் கொஞ்சம். அது பொரிஞ்சோடனே ஒரு தக்காளி,
கீரைக்கு ஏற்ற மாதிரி. இப்போ கீரை கம்மியாகிறதுனால ஒரே ஒரு தக்காளி போட்டிருக்காங்க.
கம்மியாக தான் இருக்கும், சின்னதாக ஒரு தக்காளி போட்டிருக்கேன்.
இப்போ இது நல்லா வணங்கணுமா?
ஆமாம், தொப்பை கலந்து வர அளவுக்கு வதங்கினா போதும்.
வணங்காட்டி தொப்பை கழுது வரணுமா?
ஆமாம், அதெல்லாம் கலண்டாது.
இந்த தொப்பை எப்போ கழுது?
அதெல்லாம் வந்து எனக்கு 24 வயசா, அத்தனை வருஷமாக சோறு போட்டு வளர்த்திட்டு இருக்கிறேன்.
ஆ, நல்லா வணங்கிட்டு இருக்குது பாருங்க. 24 வருஷமா சோறு போட்டு வளர்த்திட்டு இருக்கிறாளாமா.
ஆமாம்.
இது வந்து மூடி வச்சு வேக விட்டலாம்.
ம்
கீரை தானே மூடக்கூடாது, காயை மூடலாம்லங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கும் கமெண்ட்ல வந்து காயை மூடி வச்சு வேக விடக்கூடாதுன்றதீங்க. பாருங்க, இதுக்கு வந்து இன்னும் அடுத்த வேலை என்னன்னா, இந்த வெங்காயம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெங்காயத்தை பச்சையாகவே அடிக்கணும்.
ஆமாம், ஜாஸ்தியாக இருக்கு வெங்காயம் கொஞ்சமாக.
பாருங்க, உரல்ல போட்டு இதெல்லாம் சீரக குருமிளகு நுணுக்குன்னு தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, எடுத்து போட்டு 1க்கு 2 இடிச்சுக்கணும். கடைசியிலையும் கிடையவே இல்லையா?
ஆமாம், இதை போட்டு கடைஞ்சிருவேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வணங்கியாச்சு. நீ அடுத்தது ப்ராசஸ் வந்து இது எடுத்து அப்படியே இந்த வேக வச்ச கீரைக்குள்ளே கொட்டிடணும்.
ம் கீரைக்குள்ளே கொட்டிடலாம். அதே இருக்குங்க, அங்கே வச்சுங்க.
அங்கே வைக்கக்கூடாதா? ஆஃப் பண்ணிடலாமா?
இருங்க, தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சூடு பண்ணிக்கிறேன்.
சரி, நீ வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுறா. அடுத்தது பாருங்க, ஃபஸ்ட்டு தக்காளி வணக்கி இதுக்குள்ள கொட்டியாச்சுங்களா?
ம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக சூடு பண்ணுறேன்.
அடுத்து என்ன பண்ணுற? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்க வேண்டியது.
ஊற்றிட்டேன்.
கடுகு சீரகம் போடணுமா?
ஆஹா, அதெல்லாம் எதுவும் இல்லை.
அதுவும் போட தேவையில்லை.
இந்த சூடானோடனே எடுத்து அதில் ஊற்றிட்டு இந்த வெங்காயத்தை கொட்டினா வேலை முடிஞ்சுச்சு.
ம் ம்
உப்பு போடணும்.
ஊற்றி கிடையணும் மத்து வச்சு.
ஆமாம், உப்பு போடணும்.
உப்பு போட்டு இது இது
அதுதான் இப்போ எண்ணெய் ஊற்றிடுவேன். நான் அடுத்து வெங்காயத்தையும் போட்டு உப்பையும் போட்டு கடைஞ்சிட வேண்டியதான்.
ம் இது வணக்கவே மாட்டையா?
ம் அப்படியே தான்
அப்படியே தானா? இப்போ நீ எண்ணெய் காஞ்சி அப்படியே எடுத்து எண்ணெய் ஊற்றுவி அதுக்குள்ளே, வேற எதுவும் போட தேவையில்லை.
எண்ணெய் ஊற்றிடுவேன் அதுக்குள்ளே. இல்லைம்மா,
என்னப்பா அது உப்பு?
உப்பு மட்டும் இப்போ போடணும் கடையும் போது.
பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான், எண்ணெய் சூடாயிடுச்சு.
ம் நீ நானே செஞ்சுக்குவேன்.
சாப்பிடுங்க.
இவ்வளோ ஈஸியாக இருக்குது. இதுக்குள்ளே ஊற்றியாச்சு.
வெங்காயத்தை எடுத்து போடுங்க.
ஆ,
போதும்.
ஏன்டி இப்படி வச்சதுக்கு நான் இங்கே வச்சதே கரெக்ட் தான். இங்கேயே வச்சு எண்ணெய் உள்ளே ஊற்றிட்டீங்கன்னா அதே சூடாக இருக்கும்ல.
அதுவும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம்.
ஆ வெங்காயம் போதுமா?
நான் எப்படி பண்ணுறேன் போதும், ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கீரை துளியுண்டு தானே இருக்குது.
ம் ம்
உப்பு இதுக்கு எவ்வளோ போட்டால் கரெக்டாக இருக்குங்க? அரை ஸ்பூன் போடலாமா?
உப்பு நான் தான் போடணுமா?
இவ்வளோ போட்டால் கரெக்டாக இருக்குமா?
ம் போடு.
ஓகே, இன்னும் கடந்துட வேண்டியதுதான்.
ம் போதும். மற்ற வச்சு கடைஞ்சிட்டு இருக்கு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இது கடைக்கு போகிறேன்.
ஆமாம்
ரொம்ப கொழுப்பு கொஞ்சமாக இருக்குது கீரை.
ஆமாம், கீரை கம்மியாக தான் இருக்குது. எங்கே திரும்புங்க.
ஏ
மூஞ்சி என்ன இப்படி தெரியுது மங்களாட்ட, உனக்கு தெளிவே இல்லை.
ம்
ம்
ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சோண்டு தான் வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது சூப்பராக இருக்கும்.
எங்கே இங்கே பாருங்க.
பாருங்க, இருங்க. ம்
ரைட், இருங்க, நாங்கள் இருக்கு
பாருங்க, கொஞ்சோண்டு தான் வந்திருக்கு.
கொஞ்சோண்டு தான் இருக்குதே.
ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் இந்த மாதிரி ஒரு வேளைக்கு தான் ஆள் கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுக்க முடியும்.
ஒரு வேலைக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். ஒரு வேலைக்கு தான். ஆ ப்ரக்கோலி இதுவும் கொஞ்சம் தான் வர மாட்டேங்குது.
ம் வணக்கிட்டா எல்லாமே துளியுண்டாயிருது.
அப்போ மத்தியானம் நான்வெஜ் எடுத்துட்டு உனக்கு
இன்னொரு கீரை டப்பு மேலே தூங்கிட்டு இருக்குது, திரும்புங்க.
கீரை இதெல்லாம் காட்டிட்டேன்.
இதே என்ன?
கொழுமிச்சங்காய் சாப்பாடு செஞ்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும்.
ஆ சரி.
மத்தியானத்துக்கு கொழுமிச்சங்காய் சாப்பாடு செஞ்சுக்கலாம்.
ம் நான் வேணா கருவாடு வறுத்துக்கிறேன்.
ம் ஆ சூப்பர். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூ போல் வெந்துருச்சு, அருமையாக வெந்துருச்சு. தேங்காய் பூ போட்டுக்கலாம். ப்ரக்கோலி வந்து இதுதான் முதல் முறையாக சாப்பிட போகிறோங்க. ஸ்மெல் காலிஃப்ளவர் மாதிரி தான் இருக்குது.
ம்
ரொம்ப ரொம்ப சத்துக்கள் நிறைந்த காய்கறிங்களாமா. ப்ரக்கோலியின் நன்மைகள்னு போட்டு பாருங்க, வரும். ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. தயவு செஞ்சு முடிஞ்சால் சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா அடிக்கடி அவினேஷ் போய் வாங்கிட்டு வந்து வச்சிருவேன் நான். இதுக்கோசரமாக ஃப்ரிட்ஜு வாங்குறேன். அவ்வளோ சத்துக்கள் இருக்குதாம்மா. எலும்பு ஸ்ட்ராங் ஆகிறது, கெட்ட கொழுப்பு குறைக்கிறது. இவளுக்கு வந்து கொழுப்பு நிறையா இருக்குது, அதனால இவளுக்கு அதிகமாக கொடுக்க சொல்லியிருக்காங்க ப்ரக்கோலி. சரியா?
ம்
கொழுப்புக்கள் நிறைந்த காய்கறியை வந்து ப்ரக்கோலி கொடுத்து சரி பண்ணுங்கன்னு இருக்காங்க.
உடம்பு எப்படி இருக்கனாலும் கொழுப்பு அதிகமாக இருக்குதுங்க. உங்களுக்கு உடம்புலாட்டி கொழுப்பு அதிகமாக தான் இருக்குது.
கெட்ட கொழுப்பு, உனக்கு நல்ல கொழுப்பா?
ஆமாம் ஆமாம்.
ஓஹோ. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி சாப்பாடு எல்லாமே தயார். இங்கே பாருங்கள், கீரை கடையில், ப்ரக்கோலி பொரியல் சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்டு பார்த்தேன் டேஸ்ட்டு. ரசம் வச்சாச்சு. இதுதான் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி லஞ்சு. நான் ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம ஃபோன் பற்றி நான் சொல்லியிருப்பேன். லக்கி பேரடைஸு இப்போ வர 20ஆம் தேதி வந்து ஃபோன் லான்ச் ஆகுது. மறக்காமல் வாங்கி. ஏன்னா என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கி சும்மா கை தவறி கீழே விழுந்தாவே டிஸ்பிளே உடஞ்சிருது. ஆனால் இந்த செல்லு வந்து தண்ணிக்குள்ள விழுந்தாவும் கீழே விழுந்தாலும் உடையாது. ரொம்ப சேஃபான செக்யூரான செல்லு, சூப்பராக இருக்குது. நீங்களும் மறக்காமல் ஒரு ஃப்ரீ புக் பண்ணிக்கோங்க. நம்ம Ela Gayu சேனலில் வந்து சொன்னீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நிறையா இருக்குது.
நம்ம Ela Gayu சேனல் பேர் சொன்னீங்கன்னா நம்ம இங்கே பாருங்க, ஸ்மார்ட் வாட்ச்சு, இந்த மாதிரி ப்ளூடூத் ஹெட்செட்டு, இதன் மாதிரி நிறைய பொருட்கள் வந்து உங்களுக்கு இலவசமாக ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பாங்க. டியூலையும் வாங்கிக்கலாம், இஎம்ஐலையும் வாங்கிக்கலாம், நெட் கேஷ் கட்டியும் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் வாங்கிக்கோங்க. நம்ம 1 மில்லியன் அடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ண அத்தனை பேத்துக்குமே லவ் you all. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.